Hi friends, Indian Bank வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் அதுக்கான velaivaaippu வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம், சரிங்களா? அதாவது ஸ்டேட் வைஸ் சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒரு ஏழு ஸ்டேட் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தமிழ்நாடு, புதுச்சேரி, அப்புறம் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், ப்ரொஃபஷன்சி லாங்குவேஜ் நம்ம தமிழ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. புதுச்சேரியும் சரி தமிழ்நாடும் சரி தமிழ் தான் வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து நூற்றி அறுபது வேகன்சி, அதாவது தமிழ்நாடு புதுச்சேரி கம்பைன் பண்ணி மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது வேகன்சி இருக்குது. அதுவுமே எஸ்சிக்கு இருபத்தி நாலு, எஸ்டிக்கு பன்னெண்டு, ஓபிசிக்கு நாற்பத்தி மூணு, எக்கனாமிக் பதினாறு, ஜென்ரல் கேட்டகரி அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு வந்து டிசேபிலிட்டி கிரைட்டீரியா வந்து வைஸ் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஹெச்ஐக்கு ரெண்டு, ஓசிக்கு ரெண்டு, விஐக்கு ஒன்று, ஐடிக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்குமே டிசேபிலிட்டி கிரைட்டீரியா வைஸ் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. மொத்தம் நூற்றி அறுபது வேகன்சி நம்ம தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரி கம்பைன் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதர் ஸ்டேட்டுக்குமே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான தேதிகள் பதிமூணு ஆகஸ்ட்லேருந்தே ஆன்லைன் வந்து நம்ம விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பொறுத்த வரைக்கும், அதாவது பேமெண்ட் பே பண்ணுறதுக்கும் சரி, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுறதும் சரி, ரெண்டு செப்டம்பர், ஓகேங்களா? ரெண்டு செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கு பிறகு பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகிட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அலவன்ஸ்லாம் சேர்த்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது டிஏ, சிசிஏ, ஹெச்ஆர்ஏ, அதே போல் அக்காமடேஷன், இந்த எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் என்னென்ன அப்ரிவேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ உங்கள் பாருங்கள், ஃபிசிக்கல் சேலஞ்சஸ் ஹெச்ஐலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஹெச்ஐனா என்னது? ஹியரிங் இம்பேர்டு, சரிங்களா? ஐடினா இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டி. அது போல் இங்கேயுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்ரிவேஷன்ஸ், சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து சில முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அபோவ் வேகன்சி, இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்து வேரி ஆகலாம், சரிங்களா? சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து பேங்க்கோட ரெக்குயர்மெண்ட் பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு தான் வந்து வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு பீப்புள்ஸ் வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் போயிட்டு வேறு ஸ்டேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல் மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட் வைஸும் அதே போல் கம்யூனிட்டி கேட்டகரி வைஸ் தான் நாங்கள் வந்து செலக்ட் கொடுப்போம் மெரிட் லிஸ்ட் வந்து. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறோன்னா கரெக்டாக ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள், மல்டிபிள் ஸ்டேட்டுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டுவெல் இயர்ஸ் வந்து உங்களுக்கு சர்வீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, எஸ்எம்ஜிஎஸ் ஃபோர் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் வந்து அந்தந்த ஸ்டேட்டில் வந்து என்ன லாங்குவேஜ், தாய்மொழி, இப்போ நம்ம ஸ்டேட் வந்து தமிழ் இல்லையா, நீங்கள் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்க தெரியணும், எழுத தெரியணும், பேச தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே இந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் கன்சிடர் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? சீனியர்கிட்ட நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இங்கே எதுவும் கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க, அதையுமே தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா?
அதே போல் இந்த போஸ்ட்டுக்கான கல்வி தகுதி, ஏஜ் லிமிட்லாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துங்க மினிமம் இருபது வயசு, மேக்ஸிமம் முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி முடிச்சிருந்தா போதும், ஓகேங்களா? அதாவது ஃபுல் டைமில் முடிச்சிருக்கணும். அதே போல் நீங்கள் கரெக்டாக மார்க் ஷீட்டு, டிகிரி சர்டிஃபிகேட்டு எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் செக் பண்ணிக்க. அதே போல் அப்பர் ஏஜ் லிமிட்டில் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ், அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் வந்தீங்கன்னா டென் இயர்ஸ்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் persons affected by the nineteen eighty four riots அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கான கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கைட்லைன்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் இருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ இருக்கும், நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம், இன்டர்வியூ இருக்கும். அப்படி இல்லைன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். ரெண்டு ஆப்ஷன், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரிட்டன் டெஸ்ட் வைப்போம், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ரிட்டன் டெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சப்ஜெக்ட்லேருந்து கொஸ்டின் கேட்போம், எவ்வளோ கொஸ்டின் இருக்கும், எவ்வளோ மார்க் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க, சரிங்களா? ரீசனிங் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் வந்து நாற்பத்தஞ்சு question, general economic banking hours நாற்பது கொஸ்டின், இங்கிலீஷ் லாங்குவேஜில் முப்பத்தஞ்சு கொஸ்டின், டேட்டா அனாலிசிஸ் இன்டர்பிரேஷன் முப்பத்தஞ்சு கொஸ்டின், மொத்தம் நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸிமம் இரநூறு மார்க்கு, சரிங்களா? கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? மொத்தம் த்ரீ ஹவர்ஸ் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு செஷனுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டைம் வந்து தனியாகவும் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதே போல் நீங்கள் வந்து ராங்காக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் பை ஃபோர், அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து நெகட்டிவ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டீங்கன்னா எதுவுமே நெகட்டிவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட் ஆஃப் ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருக்காங்களோ அதில் த்ரீ டைம்ஸ் வந்து நாங்கள் வந்து கால் பண்ணுவோம் இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அவங்க எவ்வளோ வேகன்சி, உதாரணத்துக்கு ஒரு பத்து வேகன்சினா ஃபைவ் டைம்ஸ் ஐம்பது பேர் வந்து நாங்கள் கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மார்க் வந்து சொல்லலை, சரிங்களா? கட் ஆஃப் இந்த இது மட்டும் சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து நாங்கள் கால் பண்ணுவோம் இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் இன்டர்வியூ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு மார்க் இருக்கும், சரிங்களா? நூறு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரி, சரிங்களா? அப்புறம் எக்கனாமிக் கேட்டகரி இவங்களுக்கு வந்து நாற்பது percentage, S C S T O B C physically challenged person முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. இது interview minimum qualify mark. Weightage வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கும் இன்டர்வியூக்கு வந்து எண்பது இருபது அப்படின்ற ரேஷியோவில் இருக்கும். டெஸ்ட்டுக்கு வந்து எண்பது, இன்டர்வியூக்கு வந்து இருபது, சரிங்களா? அப்படின்ற ரேஷியோவில் இருக்கும். இதை வச்சு தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து மார்க் வந்து சேமாக இருந்துச்சுன்னா, அதாவது உங்கள் வெயிட்டேஜ் வந்து சேமாக இருந்தால் என்ன சொல்லுவோம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க டேட் ஆஃப் பர்த், அதாவது சீனியர் ஏஜில் வந்து யார் சீனியரோ அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜாப் கன்ஃபர்மேஷனே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்ளை பண்ணுறது வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் த்ரீ ஸ்டேஜ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அப்புறம் பேமெண்ட் ஃபீஸ் ஃபீஸ் பே பண்ணணும், சரிங்களா? அப்புறம் photograph, signature, left thumb impression, hand written இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் த்ரீ ஸ்டேஜ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், சரிங்களா? டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லி ஆயிடுச்சு, ஓகேங்களா? அப்புறம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனு. அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஃபீஸு. மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறது ஃபுல்லாகவே Indian bank W W dot Indian bank dot in வெப்சைட்டில் போயிட்டு கேரியர் பேஜில் requirement of local bank officer அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு அங்கே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அங்கே click click here for new registration சொல்லிட்டு அப்ளை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணுறது அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வேலிடான மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆன்லைனில் மட்டும்தான் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அப்ளை பண்ணும்போது எந்த மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஏன்னா அங்கே வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டைம் அவங்க சொல்லலை. கரெக்டாக லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே போல் கால் லெட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெப்சைட் மூலயமா வந்து இன்டிமேட் பண்ணுவோம். அப்படின்னா கேண்டிடேட்டோட இமெயில் மூலயமா நாங்கள் இன்டிமேட் பண்ணுவோம். ஸோ இமெயில் வந்து கரெக்டான இமெயில் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொபைல் நம்பருமே கரெக்டான மொபைல் நம்பராக, ஆக்டிவாக இருக்கிற மொபைல் நம்பராக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் சப்போஸ் எக்ஸாம், அதாவது ரிட்டன் டெஸ்ட் இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, அதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னெக்சர் ஒன்னில் கொடுத்துருக்கோம். அதையுமே செக் பண்ணிவிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எந்த எக்ஸாம் சென்டர் வேணுமோ அதையுமே கொடுத்துருங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது உங்கள் அதாவது டாக்குமெண்ட் சைஸ்லாம் எப்படி இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி இந்த மூணு லொக்கேஷன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரி இருந்தீங்கன்னா பாண்டிச்சேரியில நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மொத்தம் நாலு லொக்கேஷன் இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி, சரிங்களா? எதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோட்டோகிராஃப், டாக்குமெண்ட் சைஸ், ஃபார்மேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் சம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அந்த ஃபார்மேட் இதெல்லாம் வேணுன்னா நீங்கள், அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கான ஃபார்மேட்லாம் கொடுத்துருக்காங்க. இதையும் உங்களுக்கு தேவைப்பட்டால் பிரிண்ட் எடுத்து அப்ளை, அதாவது யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் பேங்க் அறிவித்த Requirement of local bank officer, சரிங்களா? அதுக்கான முக்கியமான விவரங்கள், ஓகேங்களா? கரெக்டாக வந்து ஒரு டைம் செக் பண்ணுங்க. நீங்களுமே இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு டைம் படிங்க. படிச்சுட்டு வேகன்சி எவ்வளோ இருக்குது, சரிங்களா? அதே போல் அப்ளை பண்ணுறதுக்கான கைட்லைன்ஸ் என்னென்ன அதெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்களும் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே wish all the best. Thank you.